இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
உத்திராட நட்சத்திரமானது வானமண்டலத்தில் ஒன்பதாவது முப்பது டிகிரியில் கால் பங்கும் பத்தாவது முப்பது டிகிரியில் முக்கால் பங்கும், அதாவது தனுசு ராசியில் முதல் பாதத்தையும் மற்ற மூன்று பாதங்களையும் மகர ராசியில் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு உடைபட்ட நட்சத்திரம். இது வானமண்டலத்தில் பார்ப்பதற்கு யானை தந்தம் போன்று காட்சியளிக்கிறது. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஒன்பதாம் இடமானது தர்மஸ்தானம் என்றும் பத்தாம் இடமானது கர்மஸ்தானம் என்றும் அழைக்கப்படுகிறது. இவர்களுடைய உடலமைப்பை பொறுத்தவரை நடுத்தர உயரம் உடையவர்களாகவும் தெளிவான முகத்தினை உடையவர்களாகவும் சுத்தமான தோற்றம் உடையவர்களாகவும் அவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் இந்த பிறவினை ஏன் எடுத்திருக்கிறார்கள் என்பதை பார்ப்போமேயானால், இவர்கள் குரு துரோகம் செய்தவர்கள், கோயில் சொத்தை அபகரித்ததனால் தோஷம் பெற்றவர்கள், குழந்தை சார்ந்து தோஷம் பெற்றவர்கள், பிராமண வதையினால் தோஷம் பெற்றவர்கள், பசுவதை செய்து தோஷம் பெற்றவர்கள், குரு சாபம் பெற்று தோஷம் பெற்றவர்கள், கருக்கலைப்பு செய்ததனால் தோஷம் பெற்றவர்கள், அதற்கு துணை போனதனால் தோஷம் பெற்றவர்கள், கந்து வட்டியின் மூலம் பிறரை வதைத்ததனால் தோஷம் பெற்றவர்கள் இந்த நட்சத்திரத்திலே இப்பிறவியினை எடுக்கிறார்கள். இவர்கள் குணாதிசயங்களை பொறுத்தவரை இவர்கள் நிதானமான முடிவெடுக்கக்கூடியவர்கள், தெய்வீக ஈடுபாடு அதிகம் உடையவர்கள், மத ஈடுபாடு உடையவர்கள், அரசியலில் யோகம் உடையவர்கள், அதில் ஈடுபாடு உடையவர்கள், சிறு வயதிலிருந்தே அரசியல் தொடர்பு உடையவர்கள், பிறரை மன்னிக்கக்கூடிய மனநிலை உடையவர்கள், குடும்பத்தின் மீது அலாதி பிரியமுடையவர்கள், குழந்தைகளிடம் அதீத அன்பு கொண்டவர்கள், சோம்பேறிகள், எந்த ஒரு செயலிலும் பொறுமையுடன் செய்யக்கூடியவர்கள், நிதானத்துடன் செய்யக்கூடியவர்கள், எந்த ஒரு செயலிலும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள தயங்குபவர்கள், திருமண தடை உடையவர்கள், சேமிப்பு குறைந்தவர்கள், தொழில் சார்ந்து தோஷம் பெற்றவர்கள், சரியான தொழில் அமையாமல் சிரமப்படக்கூடியவர்கள், செய்யும் செயலில் உத்வேகத்துடன் செயல்படக்கூடியவர்கள், எந்த ஒரு செயல் புரிந்தாலும் அதில் பின்வாங்க தயங்குபவர்கள், முன்னின்று அதை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள். இவர்களை பொறுத்தவரை எந்த மாதிரியான கல்வி முறை இவர்களுக்கு அமைகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆசிரியர் படிப்பை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், மருத்துவம் சார்ந்த படிப்பினை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அக்கவுண்ட் சார்ந்த துறையில் இருக்கிறார்கள், குழந்தை மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கிறார்கள், மருத்துவ உபகரணங்கள் சார்ந்த படிப்பினை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், பயோமெடிக்கல், பார்மசி, பல் மருத்துவம் சார்ந்த படிப்பினை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அது சார்ந்த இதர படிப்புகளை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், மார்க்கெட்டிங் சார்ந்த படிப்புகளை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், சமூக பணிகள் சார்ந்த படிப்பினை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அதாவது எம்எஸ்டபிள்யூ மாதிரியான படிப்புகள், பாரம்பரிய கலைகள் சார்ந்த படிப்பினை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை எந்த மாதிரியான தொழில் அமைது அப்படின்னு பார்த்தோம்னா அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், ஆசிரியர் பணியில் இருக்கிறார்கள், மருத்துவம் சார்ந்த பணியில இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், பல் மருத்துவர்களாக இருக்கிறார்கள், மருத்துவ உபகரணங்கள் சார்ந்த பணியில் இருக்கிறார்கள், பார்மசிஸ்டுகளாக இருக்கிறார்கள், ஸ்டேஷனரி ஷாப் வைத்திருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், காகிதங்கள் சார்ந்த பணியில் அது சார்ந்த உற்பத்தி துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறாங்க, அட்வர்டைஸ்மெண்ட் சார்ந்த துறையில் இருக்கிறார்கள், சமூக நலத்துறை சார்ந்த பணியில் இருக்கிறார்கள், திருக்கோயில் சார்ந்த பணிகளில் இருக்கிறார்கள், ஹவுஸ் புரோக்கரா இருக்கிறாங்க, பாரம்பரிய கலைகள் சார்ந்த பணியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை பெரும்பாலும் இவர்கள் குருவினுடைய தோஷத்தை பெற்றிருக்கக்கூடியவர்களாக இருப்பதனால் இவர்களை பொறுத்தவரை படிப்பில் தடை என்பது இவர்களுக்கு எப்போதுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால தன்னுடைய படிப்பு சார்ந்து இவர்கள் பணிக்கு செல்லக்கூடியது என்பது ரொம்ப குறைவாகத்தான் இருக்கும். பலர் படிப்பையே முழுசா முடிக்க முடியாம பாதையில் விட்டவர்களாக கூட இருப்பார்கள் இவர்கள். அடுத்தபடியாக இவர்களுக்கு என்ன மாதிரியான நோய்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா இவர்களுக்கு பல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுகிறது, எலும்பு சார்ந்த பிரச்சனை ஏற்படுகிறது, கால்சியம் குறைபாட்டினால் வரக்கூடிய பிரச்சனைகள் ஏற்படுகிறது, இதயம் சார்ந்த பிரச்சனை, சிறுநீரக சார்ந்த பிரச்சனை, சிறுநீரக கல் போன்ற பிரச்சனைகள், குழந்தையின்மைக்கு இவர்கள் சிகிச்சை எடுக்க நேரிடக்கூடிய அமைப்பு உண்டு, ஆண்மை குறை சார்ந்த பிரச்சனைகள், முடி உதிர்தல், வெப்பத்தினால் வரக்கூடிய நோய்கள், சைனஸ் மாதிரியான பிரச்சனைகள், குடலில் இருக்கக்கூடிய வாயுக்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், இது சார்ந்த பிரச்சனைகள் தான் இவர்களுக்கு உடல்ல ஏற்படும். குறிப்பாக இவர்களை பொறுத்தவரை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள், அதாவது உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், ஆசிரியர் பணியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அரசியலில் யோகமுடையவர்களாக இருக்கிறார்கள், பிறருக்கு நல்ல ஆலோசனை வழங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் தொழில் அமையாமல் சிரமப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், உடல் தொல்லை உடையவர்களாக இருக்கிறார்கள், அடிக்கடி உடல்நிலை இவர்களுக்கு பாதிக்கப்படுகிறது, மிகவும் நிதானமான போக்கினை கையாளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், வருமான தடையினால் சிரமப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஆன்மீக தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள், திருக்கோயில் சார்ந்த பணியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், பாரம்பரிய கலை சார்ந்த பணியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் குழந்தை தடையினை பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அது சார்ந்த உடல் உபாதைகளை உடையவர்களாக இருக்கிறார்கள், இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், கலை தொடர்பு உடையவர்களாக இருக்கிறார்கள், கலை சார்ந்த தொழில் உடையவர்களாக இருக்கிறார்கள், அரசியலில் பேச்சாளர்களாக இருக்கிறார்கள், மருத்துவம் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், மார்க்கெட்டிங் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு என்ன மாதிரியான நட்சத்திரங்கள்ல வாழ்க்கை துணை அமைது அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், அஸ்வினி, மகம், மூலம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரத்தில் இவர்களுக்கு பெரும்பாலும் வாழ்க்கை துணையானது அமைகிறது. இவர்கள் எந்த நட்சத்திரக்காரர்களை திருமணம் புரிந்தால் வாழ்க்கையில் சங்கடங்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்களை இவர்கள் திருமணம் புரியும் பொழுது இவர்கள் வாழ்க்கையில் பல்வேறு சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. அடுத்தபடியாக இவர்கள் தன்னுடைய நட்சத்திரம் சார்ந்து சில சாபங்களையும் தோஷங்களையும் சில நற்பலன்களையும் பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரை திருமண வாழ்க்கையானது இவர்களுக்கு ஒரு சிறப்பாக அமைவதில்லை. அதாவது கணவன் மனைவி உறவானது இவர்களுக்கு சரிவர அமையறதில்லை. ஒரு கருத்து வேறுபாடு என்பது எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலையே இருக்கு. அதே போல கருக்கலைப்பு, கருச்சிதைவு இது சார்ந்த விஷயங்கள் இவங்க குடும்பத்துல இருக்கும். குழந்தையின்மை, குழந்தை பிறந்து இறத்தல் அல்லது குழந்தையை வெளியூருக்கு அமிச்சிட்டு ஹாஸ்டல்ல தங்க வச்சுட்டு இவர்கள் இருத்தல், இது போன்ற ஒரு அமைப்பு என்பது இந்த குடும்பம் சார்ந்து இருக்கும். உடலில் ஏதாவது ஒரு பகுதியில சர்ஜரிங்கிறது இவர்களுக்கு இருக்கும். தந்தை வழி பாரம்பரியத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இந்த நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். இவர்களை பொறுத்தவரை தொழில் சரிவர அமைகிறது இல்ல, அது சார்ந்து இவர்கள் தோஷம் பெற்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இவர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை அரசியல் தொடர்பு என்பது இவர்களுக்கு இருக்கு. அதே போல திருக்கோயில் சார்ந்த தொடர்பு என்பது இவர்களுக்கு இருக்கு. இவர்கள் இருக்கக்கூடிய இடமானது கோயிலிடமாகவோ அல்லது கோயிலுக்கு அருகாமையிலேயோ அல்லது கோயிலில் பணிபுரியக்கூடியவர்கள் இவர்கள் வீட்டில் இருப்பவர்களாகவோ இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை கடன் என்பது இவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. வாழ்நாள் முழுக்க இவர்களுக்கு கடன் இருக்கு. அதனால ஒரு சிறு தொகையாவது இவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. கடன் விஷயத்தில் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை நிலவுகிறது. இவர்களுடைய வீட்டை பொறுத்தவரை வாஸ்துப்படி தலைவாசல் சரியாக அமையாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே போல சமையல் அறையானது இவர்களுக்கு வாஸ்துப்படி தவறா அமைஞ்சிருக்கும். சரியான காற்றோட்டம் இல்லாத வீடு அமைப்பு இவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அதே போன்று வீட்டை சரிவர பராமரிக்க முடியாத ஒரு தோஷத்தை இவர்கள் பெற்றவர்களாக இருப்பார்கள். பெயிண்ட் கூட சில வீட்டுக்கு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இவர்களுக்கு இந்த குரு தோஷத்தினால் இருக்கும். இவர்கள் குடியிருக்கக்கூடிய வீடானது எல்லை பிரச்சனை என்பது இவர்களுக்கு ஏற்படக்கூடியதா இருக்கும். பக்கத்து வீட்டுக்கும் இவங்களுக்குமோ அந்த எல்லை பிரச்சனை அப்படிங்கிறது இவர்களுக்கு இருக்கக்கூடியதாகவே இருக்கும். எப்பொழுதுமே இவர்கள் வீடு சார்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த வீட்டின் மீது கடன் என்பது இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கக்கூடியதாக ஒரு அமைப்பு ஏற்படுகிறது. இவர்கள் திருமணத்தை பொறுத்தவரை திருமணத்துல ஏதாவது சிக்கலோ ஏதாவது பிரச்சனைகளோ இல்ல தாமத திருமணமோ ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல குழந்தை தாமதமாக பிறத்தல் அல்லது அது சார்ந்து ஏதாவது சிக்கல்கள் இருக்கக்கூடிய சூழல் என்பது இவர்களுக்கு இருக்கும். அதே போல அதிகப்படியாக பெரிய மனிதர்களுடைய தொடர்பு இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல பெரிய மனிதர்களுடைய எதிர்ப்பை சம்பாதிக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள்.
இவர்களை பொறுத்தவரை செய்யக்கூடாதது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தர்மம் தவறி நடத்தல் என்பது இவர்கள் செய்யக்கூடாத ஒன்று. பொய் சாட்சி சொல்லக்கூடாது இவர்கள். பிறரை ஏமாற்றி வருமானம் பண்ணுதல் என்பது இவர்கள் கூடாது. ஏன்னா குருவினுடைய தோஷம் பெற்றவர்கள் இவர்கள். மேலும் இவர்களுடைய தோஷத்தை அது வலுப்படுத்திடும். அதனால அது போல இவர்கள் செய்யக்கூடாது. மாந்திரீகம் சம்பந்தமான தொழில் ஈடுபடக்கூடாது. ஆன்மீகம் சார்ந்து போலித்தனமாக எந்த விதமான தொழிலையும் இவர்கள் செய்யக்கூடாது. திருக்கோயில் இடத்தை அபகரித்தல் கூடாது. பசுவதை கூடாது. திருக்கோயில் இடத்தில் வசிப்பவர்களானால் அது சார்ந்த தொகையை எதுவும் செலுத்தாமல் அந்த இடத்தில் இவர்கள் வசித்தல் கூடாது. கோயிலுக்கு உரிய தொகையை இவர்கள் செலுத்திட்டு தான் வசிக்கணும். அதே போல பசு வளர்த்தல் என்பது இவர்களுக்கு கூடாது. பசு வதை கூடாது. நகைக்கடை இவர்கள் நடத்துதல் கூடாது. ஹோட்டல் சம்பந்தமான தொழிலில் இவர்கள் ஈடுபடுதல் கூடாது. வட்டி தொழில் இவர்கள் செய்தல் கூடாது. கருக்கலைப்பு செய்தல் கூடாது. அதற்கு துணை போதல் கூடாது. அயல் நாட்டு தொழில் என்பது இவர்களுக்கு லாபம் கொடுக்கக்கூடியதாக இருக்காது. ஆகவே அதில் நிதானத்துடன் இவர்கள் கையாள வேண்டும். அயல்நாடு போய் உடனே திரும்பி வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். லாபகரமா இல்லாத சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். அதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். பிறரின் மீது வழக்கு தொடுத்தல் என்பது இவர்களுக்கு சாதகமா இருக்காது. அதனால வழக்கு தொடுத்தல் பொறுத்தவரை இவர்கள் அது சார்ந்து ரொம்ப நிதானம் தேவை. ஏன்னா இவர்களுக்கு ஃபேவரா இல்லாம போயிடும். கடனில் கவனம் தேவை. தன்னை மீறி கடன் வாங்குதல் என்பது இவர்களுக்கு ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடியதாக இருக்கும். திருக்கோயில் நிலங்களை விற்கக்கூடியவர்களுக்கு இவர்கள் துணை போகக்கூடாது. திருக்கோயில் நிலங்களை வந்து பிளாட் போட்டு வித்துட்டு இருக்கிறாங்கன்னா அது சார்ந்து இவர்கள் விற்கக்கூடிய தொழிலில் இவர்கள் ஈடுபடுதல் கூடாது. ஆசிரியர்களை, வேதம் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்களை, திருக்கோயில் சார்ந்து பணிபுரியக்கூடியவர்களை, ஆன்மீக குருமார்களை இவர்கள் அவமதித்தல் என்பது ஒருபொழுதும் கூடாது. இது இவர்களுக்கு கடுமையான தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். கல்வி சார்ந்து யாருக்கேனும் தடையை இவர்கள் ஏற்படுத்தினால் அது இவர்களுக்கு கடுமையான தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இவர்கள் என்னென்ன விஷயங்கள் செய்தல் என்பது இவர்களுக்கு சிறப்பை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, விடியற்காலை எழுதல் என்பது இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சூரிய நமஸ்காரம் செய்தல் நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேதங்கள், பழங்கலைகளை படித்தல், அதை பிறருக்கு போதித்தல் என்பது இவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கல்வியில் பிறருக்கு உதவி செய்தல், பசுக்களுக்கு அகத்திக்கீரை அளித்தல், இவையெல்லாம் இவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கோதானம் செய்தல், கோ பூஜை செய்தல் இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். யோகா, தியானம் போன்ற செயல்பாடுகள் இவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சித்தர்கள், குருமார்கள், ரிஷிமார்களுடைய வழிபாடு என்பது இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இவர்கள் ஏதாவது ஒரு சித்தர் வழியில இவர்கள் வாழ்க்கையை நகர்த்தினாங்கன்னா அது இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆலங்குடி குரு பகவானுடைய வழிபாடு இவர்களுக்கு நற்பலன்களை தரும். வியாழக்கிழமைகளில் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுதல் மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். திருக்கோயில் திருப்பணிகளில் ஈடுபடுதல் இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்யக்கூடிய செயல்களை சிறப்பாக செய்து இறைவனின் அருளுடன் மிகச் சிறப்பான வாழ்வினை வாழ்வீராக. வாழ்க வளமுடன்.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.